வணக்கங்க. என் பேர் சதீஷ்குமார், வேலூர் மாவட்டம் குடியாத்தங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஐந்தாண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா உயிராற்றல் வேளாண்மை வழிமுறைகளை கடைபிடிக்கிறேங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிறப்பிலே விவசாயிங்க. அப்பத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எந்த விதமான ரசாயனமும் பயன்படுத்தினதே கிடையாதுங்க. முழுக்க முழுக்க நம்ம பண்ணையில் கிடைக்கிற பொருட்களை வச்சு மேம்படுத்தப்பட்ட உரங்களாக தயாரித்து நம்ம பயன்படுத்தின்னு வந்தோங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கம்போஸ்ட் நாங்களே தயாரிப்போங்க பழைய முறைப்படி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்தப்பட்ட ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யம், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மீனமிலம் போன்ற இயற்கை இடுபொருட்களை பயன்படுத்திருந்தேங்க. கடந்த ஐந்தாண்டுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா என்னோட முன்மாதிரி மரியாதைக்குரிய பட்டு சிவசங்கரன் ஐயா அவர்களின் தொடர்பு மூலிமா வந்து பார்த்திங்கன்னா உயிராற்றல் வேளாண்மை வழிமுறைக்கு நான் வந்தேங்க. அதுக்கப்புறம் என்னோடய குருநாதர் பெருமதிப்புக்குரிய உயிராற்றல் வேளாண்மை பிதாமகர் மேட்டுப்பாளையம் நவநீதகிருஷ்ண ஐயா தொடர்பு மூலிமா நான் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஐந்தாண்டுகளாக வந்து உயிராற்றல் வேளாண்மை வழிமுறைகளை கடைபிடிச்சி வந்து பார்த்திங்கன்னா வாழை, காய்கறிகள், தென்னை, மா, கொய்யா, சப்போட்டா, சாத்துக்குடி போன்ற பலவிதமான பயிர்களை வந்து நான் வந்து சாகுபடி செஞ்சுன்னு வரேங்க. குறிப்பாக என்னோடய மண், என்னோடய தோட்டம் அமைஞ்சிருக்க பூமி பார்த்திங்கன்னா தோல் ஷாப்னால் வந்து பாலணிஞ்ச மண்ணுங்க. என்னோடய பக்கத்து வரப்பே வந்து பார்த்திங்கன்னா தோல் ஷாப் தாங்க. இந்த தோல் ஷாப்னால் வந்து பார்த்திங்கன்னா என் மண் வந்து அதிகப்படியான உப்புத்தன்மைக்கு ஆளாகி, சுண்ணாம்பு தன்மைக்கு ஆளாகி ஒரு பத்தாண்டுகளை மண் வீணாக போச்சுங்க. எதுவும் வர முடியாத அளவுக்கு ஆச்சுங்க. அதுக்கப்புறம் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் எடுத்து பலதானிய விதைப்பு, நிறைய தொழு உரம், நிறைய மக்கு பொருட்களை சேர்த்து, நிறைய வந்து பார்த்திங்கன்னா இயற்கை மற்றும் உயிராற்றல் வேளாண்மை இடுபொருட்களை முறையாக கொடுத்து இன்றைக்கி மாற்றி நல்லபடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேளாண்மையை செஞ்சுன்னு வரோங்க. நாங்கள் செஞ்சு வெற்றிகரமாக பண்ணது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு சிவா ஆர்கானிக் அப்படின்னு ஒரு இயற்கை வேளாண்மை குழுவை ஆரம்பித்து அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு இது பயிற்சி கொடுக்குறேங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒரு பண்ணை ஆலோசகர் மற்றும் வடிவமைப்பாளருங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா போன மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட பண்ணைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆலோசகருங்க. அந்த பண்ணைக்கு தேவையான ஆலோசனையை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வந்து போய் வழங்கி அவங்களும் இந்த வழிமுறைகளை முறையாக பின்பற்றி வெற்றி கண்டுன்னு வராங்க.
அண்ணா, இந்த வட்டப்பாத்தி பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களாண்ணா?
வணக்கங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா தென்னைக்கு எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா எங்கே தண்ணி கொடுக்கணும், தண்டுக்கிட்ட கொடுக்கணுமா, எங்கே கொடுக்கணும், நிலம் முழுக்க கொடுக்கணுமான்னு பல விதமான வந்து பார்த்திங்கன்னா குழப்பங்கள் இருப்பாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா கடஞ்ச அஞ்சு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வட்டப்பாத்தி முறையை கடைபிடிச்சின்னு வரோங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா தென்னையோட அடியிலிருந்து ஆறு அடி தள்ளி ஒரு வட்டம் எடுத்து அந்த வட்டத்தில் மட்டும் நீர் கொடுப்போங்க. இந்த வெறும் நீர் மட்டும் கிடையாதுங்க, இதுலேயே அதுக்கு தேவையான எரு, உரங்கள், நுண்ணுயிர் கரைசல்கள், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உதாரணமாக எல்லா வட்டப்பாத்திலையும் நம்ம வந்து இந்த மாதிரி கொடுத்துருவோங்க. மாதத்துக்கு ஒரு தண்ணிங்க, எவ்வளோ வெயில் இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி பண்ணும்போது மாதத்துக்கு ஒரு தண்ணி கொடுத்தா போதும். தண்ணி சிக்கனமும் நமக்கு நல்லா இருக்குங்க. அதே மாதிரி அந்த பயிருக்கு நம்ம கொடுக்க வேண்டிய விஷயங்கள் மொத்தம் வந்து அந்த பயிருக்கு அப்படியே சென்றடையுங்க. ஏன்னா அந்த பயிரோட சத்துக்கள் எடுக்கிற வேறு, நீர் எடுக்கிற வேறு அந்த ஆறுலேருந்து ஏழு அடி தள்ளி தாங்க இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா அந்த பயிரோட குடல் குடை நிழல் பகுதியில் தான் இருக்குங்க அந்த வழிமுறைகள். நீங்கள் பின்புறம் பார்க்குற தென்னை மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டரை வயது முடிந்த நம்ம நாட்டு நெட்டை தென்னை மரங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாலைகள் வர ஆரம்பித்து காய்களும் வர ஆரம்பிச்சிச்சுங்க. அதனால் இதை கடந்த அஞ்சு வருஷமாக நாங்கள் வந்து இதை பின்பற்றுன்னு வரோங்க. இந்த சின்ன மரங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி முதல்ல ஒரு அடி, ரெண்டு அடி, மூணு அடி, நாலு அடி அப்படின்னு அந்த வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி இந்த வட்டப்பாத்தியை நாங்கள் விரிவுபடுத்தினே வருவோங்க. ஒவ்வொரு முறையும் நீரில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் நீராக கொடுக்காம மாதத்துக்கு ஒரு முறை கூட வந்து பார்த்திங்கன்னா உயிராற்றல் வேளாண்மை இடுபொருட்களோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை இடுபொருட்களோ ஏதோ ஒன்றத்தை வந்து கலந்து நீர் வழியாக வந்து வேருக்கு போகிற மாதிரி கொடுத்து முடிச்சிருவோங்க. ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் பலதானியம் விதைப்பேங்க. ஆண்டுக்கு ஒரு முறை தொழு உரம், நிலம் முழுக்க தொழு உரமும் கொடுத்துருவோங்க.